ஐயோ
அட பாவி,
ஐயோ
ஐயோ ஐயோ,
எம்மா
என்னடா ஆச்சு?
என்னடாச்சு? அறிவு, என்னடாச்சு? என்னடாச்சு?
என்னடா ஆச்சு?
ஐயோ, என்னடாச்சு?
எம்மா எம்மா கையிலே குத்திட்டாங்க, சப்பமா ரத்தம் வந்து அம்மா.
அடிச்சு, டேய் டேய் சீ, அட பாவி, என்னடா சொல்ற?
எம்மா எம்மா கையில பாருமா ரத்தம்.
டேய் சீ, ஏண்டா உள்ள டாக்டர் இருக்காரு, போய் சீக்கிரம் பாரு.
டாக்டரா எங்க இருக்கிறானோ தெரியலையா.
ஆமா, போ போ போ.
எம்மா அந்த வழக்கத்து சர்வு டக்குன்னு.
டேய் சீ, நான் பாத்துக்கிறேன். புத்தி இருக்கா பாரு. ஏண்டி வாடி இங்க, வா இங்க. என்னடி அடிக்க அடிக்க ஆனா உன எங்க அங்க என்னடி வேலை உனக்கு? அங்க என்ன வேலை?
இல்ல
எங்க வேலை செய்யற நீ? அரண்மனை தானே இருக்க, இங்க தானே உனக்கு இருக்கணும். எங்க என்ன அங்க என்ன வேலை உனக்கு? ஏண்டி ஏய் என்ன வித்தெல்லாம் காமிக்கிற? பிச்சு கூட பிச்சு பாத்துக்கோ. பாத்தியா எப்படி தள்ள பாத்தியாவா? இப்போ உலக்கி நான் குத்துற, அரிசி நீ தள்ளுற, புரிஞ்சுதா?
பயமா இருக்குமா?
டேய் மூடிட்டு தள்ளுடி, பயமா பிச்சு போட மாட்டேன்.
பயமா இருக்கு
டேய் ஆகட்டும் வாடா. ஏண்டா எடுத்து போறாரு அரிசிய?
அம்மா, பயமா இருக்கு.
அட பாவி, என்னடா அது?
அம்மா ஓ ராஜாஜி கத்துனாங்க ஒண்ணு கீழே இறங்கி போச்சு. அம்மா
ஐயோ, என்னடா ஆச்சு?
எம்மா உழைக்க குத்துறேன்னு சொல்லி உழைக்க குத்தி இந்த பக்கம் கீழே இறங்கி போச்சு. அம்மா
அட பாவி,
இந்த பாயா போன இதை நான் என்ன பண்ணுவேன் அம்மா?
ஏண்டா?
இது கீழே கீழே உயிர்ந்து போடுமோ?
ஏய் கவலைப்படாத, அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் நான் சொல்றேன்.
எம்மா ரொம்ப கஷ்டமாக சொட்டு பாரு.
என்ன?
மாநாடு வெயிலரா துரோகரா சீ சனினா இவன் பாத
எம்மா கொஞ்சம் புடிச்சு பாரு அம்மா.
ஏண்டா?
பெரிய பாத வைக்கிறியப்பா. சீ அச்சப்பா,
எம்மா கிராசு குத்து கீழே இறங்கி போச்சுறியோ.
ஏய் வாடா இங்க.
எம்மா
ஏண்டா அது சரியா நான் ஒரு ட்ரீட்மெண்ட் சொல்றேன், போய் அப்படியே செய்ய, புரியுதா?
என்ன ட்ரீட்மெண்ட் அம்மா?
ஒரு ரூபாய் செலவே இருக்காது.
என்ன
நேரா ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு, ரயில்வே ஸ்டேஷன் தெரியல உனக்கு?
ரயில்வே ஸ்டேஷனுக்கு இது?
அங்க தண்டவாளம் இருக்க பாத்திருக்கியா?
ஆமா போங்க.
ரயில் போகுமே, அது மேல
இது யாரு யாரு சொன்னாங்க இந்த வைத்தியம்?
நான் தான் சொல்றேன்டி. ஆமா, நீ வர மாட்டேன் நீ.
எப்பா எப்பா போக போக இறங்கினா போதும் அம்மா, சீக்கிரம் வைத்து சொல்லிடு அம்மா.
ஏண்டா ஏண்டா அழகு?
அதுக்குள்ள கீழே விழுந்து விட முடியாது பாவியா.
ரோஜா வைத்தியமா?
ஆமா, ஏண்டா நேரா அந்த தண்டவாளத்து மேல எடுத்துட்டு போயிட்டு,
ஆ திருவிழாங்காடு ரயில்வே ஸ்டேஷனுக்கு இது.
ஆமா அந்த தண்டவாளத்து மேல இந்த குண்டை வையி.
ஆ ஆ அதில் வச்சுட்டேன்.
ஆமா, ட்ரெயின் வேகமா போச்சுன்னா ரெண்டு துண்டா வீது போடும், அவ்வளவுதான், சரியா போச்சு.
ஆ அடி பாருங்களா, என்ன ஒரே அடியா குடும்ப கொண்டு பாடு, ஒரே அடியா போய் சேர்ந்துருன்றியா?
ஏண்டா என்ன?
ஏம்மா நான் எங்கன்னா போய் என்ன நான் எங்க போய் முட்டிக்கிறது? நானு நான் எத்து முட்டிக்கிட்டு வரேன், முட்டிக்கிட்டு செத்து போ செத்து போ செத்து போ.
அட பாவி, ஐயோ ஐயோ ஐயோ, அட பாவி, யார வச்சுட்டு போடாதீங்க.
இதுக்கு மேல பேசாதீங்க.
டேய் டேய் வாடா இங்க. ஏண்டா வாடா இங்க.
செங்கல் செங்கல் இது அதுல கட்டி தொங்க விடு.
என்னதுக்குடா இதா?
இல்லைன்னா ஒரு வழிக்கு வரட்டும்.
இதுல கட்டி நான் தொங்க விட்டுணுமா?
ஒண்ணு கீழே விழுந்துட்ட, இல்ல போயிடுச்சு.
அட பாருங்க, நீங்க நல்லா இருப்பீங்களா? ஏய், இல்லைன்னா ஒண்ணு பண்ணிடுறேன், இதுலயே வச்சுக்கிறேன்.
கட்டுறா. ஆ.
செத்துடா முடிஞ்சிடா, நீங்க சந்தோஷமா இருக்கடா.
போடா உள்ள. ஏண்டி வாடி இங்க, நீ வா இங்க.
அம்மா
புடி, அரிசி தள்ளு.
அம்மா
என்ன
பார்த்து போ, மெல்லமா குத்துக்கு.
புடி,
அம்மா நீங்க பார்த்து மெல்லமா குத்துக்கு
என்ன நான் குத்துறேன், நீ அரிசி ஓய்ங்க தள்ளு. புடி,
குத்துக்கு.
ஓய்ங்க தள்ளுடி எங்க தள்ளு தள்ளு.
ஆ ஈசா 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 நெல்லு குத்த போற
நெல்லு குத்த போறீதா, நெல்லு குத்த வேகத்தில கையே குத்தா போறீதா. நெல்லு குத்த போறீதா, நெல்லு குத்த வேகத்தில கையே
சாவட்டுண்டா, சாவட்டாவ இந்த என்னத்த சாதிக்க போறாவ?
ஐயா
சாவு சாவு, அப்படியே செத்து தொலையா நீ சனியனே, செத்து தொலைய.
அம்மா
ஐயோ ஐயோ, என்னமா நடிக்கிற பாரு.
ரத்தம் வருது தேவடியா, ரத்தம் வந்து நடக்குது.
டேய் டேய், மூடுறா வாய.
ஐயோ
ஏண்டா எங்கேயும் தெரியாம கொஞ்சம் பட்டுருச்சு.
அம்மா பெண்ணா இவ பேயா?
என்ன
நீ பெத்த மகளா இருந்தா இப்படி ஒரு கொடுமை நீங்க செய்வீங்களா? என்னால தாங்க முடியல. ஐயோ
தாங்க முடியலையா? தாங்க முடியல சாவாண்டி. என்ன கொஞ்சமா தான் நடி, ஏதோ தெரியாம கொஞ்சம் பட்டுருச்சு, கொஞ்சம் தானே போனா போகுது. இவனை மருந்து போட சொல்றேன், மூடிட்டு அடுத்து வேலையை பாரு.
ஏமா என்ன மருந்து பண்ண பச்சை
என்ன ஏண்டா என்ன தெரியுமா பண்ற? கால் கிலோ பச்சை மிளகா எடுத்துட்டு வந்து நல்லா ஒட்ட அரைச்சிக்க.
பையனுட்டா அரைச்சிட்டா
அரைச்சிட்டு ஒரு துணியில கட்டி அவ கையில வை. பத்து நிமிஷத்துல ஆறி போகுது பாரு.
அத மருந்தா எப்படியாப்பட்ட ஜவுடியால இருப்ப நீ?
ஆமா, டேய்
இரியம்மா ஏமா மன்னிச்சிருமா, நீ வரமா.
எடுத்துட்டு போட உள்ள. ஏய் டேய் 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 போடா எடுத்துட்டு.
என்னடா இது மோரட்டே?
மானகட்ட போய் மொத்தத்தையும் கொட்டியே போட்டான்.
ஏண்டி
குற்றம் புரிந்தவள் வாழ்க்கையில் நிம்மதி கொள்வதேது?
அப்படியா? எப்படி அது?
அர்த்தம் அமைதி ஆணவம் இன்றோடொழிந்தது. குற்றம் புரிந்தவள் வாழ்க்கையில் நிம்மதி கொள்வதேது?
அள்ளி அள்ளி கொடுத்தேன் என்று சொல்கின்றாயே காந்தா, குமரி தொட்டி கலங்குறா. ஏம்மா
அடிமை இழந்தது உயரம் அழிந்தது, ஆணவம் இன்றோடு ஒழிந்தது.
ஏம்மா
அடிமை புயலம் அழிந்தது, ஆணவம் இன்றோடு ஒழிந்தது.
ஐயா,
குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி கொள்வதென்பது
கருமா கருமா போட தூர சனியன். ஏண்டி என்ன ரொம்ப பெற்ற
யாருக்குமா எங்க குஷ்டம் பிடிச்சிருக்கு?
உங்களுக்கு தான் புடிச்சு போய்க்குதே.
ஏம்மா இப்படி பண்றீங்க? வலி தாங்க முடியாம.
யாருக்கு நான் தீங்கு செய்தேன்? யாருக்கும் யாருக்கு யாரு கூடி நான் கெடுத்தேன்?
ஏ
ஆமா
அப்புறம் என்ன
பசி ரொம்ப அதிகமா இருக்கு தாயி.
ஆ சாவிடி போய் சாவ எங்கடா ஏறி குட்ட குளத்துல என்னத்துக்கு உயிரோடு இருக்கிற?
என்னமா பண்ணட்டும்? அது சாகுன்னு சொல்லாதீங்க.
ஏண்டி இன்னைக்கு என்னுடைய ஆத்தா அப்படி இன்னைக்கு வராங்க, அவங்களுக்கு நீ தான் வகை வகையா சமைச்சு வைக்கணும், புரியுதா?
நான் சமைக்கிறேம்மா.
ஆமா நீ தான் சமைக்கணும்.
அம்மா அருமையா சமைச்சு சாப்பாடு கொண்டு வரமா நானு.
என்ன அப்படியா?
ஆமாம்மா, நீங்க போயிட்டு ஓய்வெடுங்க.
ஆகட்டும். ஆ சமைச்சு கூப்பிடுறியா?
இங்க பார், அது மட்டும் இல்ல, சாப்பாடு, சாம்பார், அப்பளம், கொப்பளம், அப்புறம் பொரியல் கிரியல் எல்லாமே ஆமை குஞ்சு, ஆமை குஞ்சு ஃப்ரை பண்ணி வைக்கணும்.
டேய் என்னது என்னதுடா அது?
ஆமை குஞ்சு
அப்படி என்ன நான் கேள்விப்பட்டதே இல்லையா?
உங்க அப்பா சாப்பிட்டதில்ல?
இல்லையடா.
என்னமா நீ? அதான் ஆமை குஞ்சு ஃப்ரை
ஹாய் அச்சி வாடா.
எல்லாம் செஞ்சு வைக்கணும்.
ஏண்டி சீக்கிரம் சமைச்சிட்டு என்ன கூப்பிட, புரியுதா? நான் உள்ள வெயிட் பண்றேன்.
அம்மா தெரிந்தவரை அருமையாக சமைச்சு என் சிற்றன்னைக்கு நான் இப்போதே பரிமாறுகிறேன்.
ஓம் தத்தம் தக்கிம் தத்தம் தர்மம் கர்மாந்திரம் கல்லெடுப்பாகணுமா? இன்றோடு காலை ஏழரை மணி அளவில் மாண்டு மடிய வேண்டுமா?
வா எடுத்துன்னு வா.
சுகர் வந்து பிபி வந்து அப்படியே ஆணு பொழந்து கொள்ளட்டுமா?
ஏண்டிமா எடுத்துன்னு வந்திருக்கியா எல்லாத்தையும்?
கண்ணெல்லாம் ஏறுதுடா.
கூப்பிடு கூப்பிடு, சித்தி கூப்பிடு, சாப்பிடுவாங்க. வாயண்டி. ஆ சாம்பார் இல்லையா? அம்மா வாங்கம்மா, சாப்பிடுவீங்க வாங்க வாங்க. அருமையான சாப்பாடு. தண்ணி தண்ணி. ஏய் ஏய்.
என்னம்மா என்ன சமைச்சாலும் இல்லையா?
ஏமா
ஏண்டி என்னடி சமைச்சிட்டே இல்லையா?
ஆயிரம் தனியா தானே. ஏம்மா உட்காருங்க, சாப்பிடுங்க.
என்ன சமைச்சிட்டியா?
அருமையா
அதுக்குள்ளவா? சரி ஆகட்டும், சீக்கிரம் போடி. ஏண்டா நீ உட்கார ஒரு பக்கம்.
நான் உட்காருடா. அம்மா மாங்காய் முருங்கைக்காய் போட்டு கத்திரிக்காய் போட்டு சாம்பார் வச்சிருக்கேன்.
என்ன?
மாங்காய் பச்சடி பண்ணிருக்கேன்.
அப்புறம்
சோம்பு கத்திரிக்காய் மிளகு சீரக கொத்தமல்லி கருவேப்பிலை மஞ்சத்தூள் மிளகுத்தூள் போட்டு ஆச்சி குழம்புல போட்டு வறுத்து குழம்பு வச்சிருக்கேன். இந்த பச்சனுக்கு பச்சை தாச்சு பச்சை கோழி தொக்கு மங்கரி கத்திரிக்காய் டும்மு கறி சிறாவல சிறப்பட்டு ஐக்கோட்டு மணி சுதரசு வச்சு பொன்னிரிச்சு சாதம் வடிச்சு மான்மாருக்கு அப்புறம் பொரிச்சு தலை வாழை போட்டு மாங்காய் இருக்கா நாத்துங்காய் இருக்கா கிச்சிலிக்காய் இருக்கா தேங்காய் இருக்கா அத்தனை இடங்களுக்கு நான் பரிமாற போறேன்.
அதெல்லாம் சரி.
ஏமா இவ்வளவு பண்ணல, வாட்டு தொக்கு பண்ணியா?
ஆ வா.
வாட்டு தொக்கு பண்ணியா இல்லையா?
என்னது அது வாட்டு தொக்கு பையா?
பீ குழம்பு வச்சியா?
ஏய் தனினா கருவாட்டு தொக்கா?
ஆ கருவாட்டு தொக்கு தான்.
மாத்தி மாத்தி பேசி தொலைக்கிற. உட்கார அப்படியே சாப்பிடு போ. அம்மா நீங்க உட்காருங்க.
ஏண்டி என்னடி அவனுக்கு ஒரு இலை போடுற?
என்ன என்ன இது மனுஷன் துணுவானா இதா ஒரு மரியாதை இல்லாம போடுறாங்க.
சரி ஆகட்டும், எப்படியா ஒண்ணு. ஏண்டா சாப்பிடலாமாடா?
உக்காருமா நீ.
ஆகட்டும்.
ஏமா ஏமா இருமா, அந்த ஆளு வேற பாவம் பெரிய மனுஷன், அவர் வயசானவர்.
ஏண்டா சீக்கிரம் தண்ணி எடுத்துட்டு வாடா. என்ன? டேய்
குடிமா. ஆ
ஏன் வீட்டுல எப்படி நம்ம கேள்வி? யார் என்ன கேள்வி கேப்ப? ஏய் சீக்கிரம் போடி சாத்த.
ஏமா இரு கொஞ்சம் இரு, நல்லா புடி. என்னடா சோறு இது? ஏமா கையேடு.
என்ன டேய் எங்கடா போறது பணியில?
ஏமா படியில போடுவா. என்ன கும்பம் போடுறாங்க?
சரி சரி சனின போட சொல்றேன் இங்க.
ஆ மயான கொள்ள நடக்குது இங்க. ஆ ஏமா நீ இப்படி உக்காந்துக்கிற வாயில தண்ண சூத்துல துண்ணுவ, ஒழுங்கா
அருமையா இருக்குங்க
டேய்
உக்காருமா.
அம்மா.
ஏய் சோறு போடுறி.
உண்மையிலே நல்லா இருக்கு. நான் சாப்பிடல.
ஏமா இங்க வருமா?
ஆஹா
ஏச்சு பண்ணு ஏச்சு பண்ணுங்கிறாங்க ஏச்சு பண்ணுங்கிறாங்க.
ஏய் அங்க என்னடி பண்ணிட்டு இருக்க?
உப்பு இருக்கான்னு பார்த்தேன்.
உப்பு இருக்கான்னு சாப்பாடு எனக்கு போடுறீன்னா அது இங்கே பாப்பாங்க வந்து.
இருக்கு
சமைக்கிற எங்க பார்க்க வேணாம். இதெல்லாம் உப்பு இருக்கா காரம் இருக்கான்னு சமைச்சு அடுப்புல இறக்கும் போது பார்க்க வேணாவா?
நாடகத்துக்கு வந்தியா எல்லாம் போய் சாப்பிடுறாங்கல்ல, நீ போய் சாப்பிடுறது.
அங்க போனா எங்க வந்து பொம்பளைங்க யாரும் காரணம் கேட்டுக்கிறாங்க.
பொம்மைநாட்டிங்க வராங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் அங்க சாப்பாடு எடுத்து வச்சுக்கிறாங்க. ஒன்பதுங்களை வரைக்கும் கூட்டம் வந்துக்கிறீங்களேன்னுக்கிறாங்க. என்னடா இது கோலமா போச்சு, பொம்மைநாட்டிங்களா காணாமாப்பா. எப்பா இருப்பா, இந்தம்மா பொம்மைநாட்டின்னு சொல்லிட்டு இங்க நின்னுக்கிற அந்த அம்மா கூட்டுன்னு போறேன். அந்த பெரிய மனுஷன் வந்து காட்டு நான் பாக்குறேன் இருப்பா, அது பொம்பளை ஆம்பளைன்றாங்க. எங்க இருக்கிறாரு அவரு? தெரியல, ஆளா கூட்டாருன்னு நினைக்கிறேன். அவரு கொஞ்ச நேரம் மிஸ் ஆகி போயிருக்க. அந்த பொம்பளைய துணியை ஊத்துட்டு இருப்பாரு.
அம்மா உண்மையாவே அருமையா இருக்குமா.
ஏண்டா பாத்தியா இந்த ஊர்ல கொரோனா ஒண்ணு சொல்ல முடியுமாடா? என்ன அருமையான சாப்பாடு.
அதெல்லாம் முடியும். ஆமா
அடி சாம்பார் யாரு வச்சது? இவ்வளவு நல்லா இருக்கு. வா அருமை.
அது வரைக்கும் நீங்க சாப்பிடுங்க.
ஆ ஏண்டா என்னடா இது?
ஏமா நீ உக்காருமா நீ? அதான் நாய்க்கு சோறு வச்சுக்கிறாங்க
யாரு?
பார்த்தா தெரியல.
அப்ப நானு நாயா நானு?
பின்ன வேற எப்படின்ற நான் உக்காந்து வேற தலையெழுத்து வந்து நேக்குதா?
ஏண்டா பாத்தியாடா அந்த சனி எப்படி உக்காந்து ஓரமா ஒண்ணு எப்படி துணுட்டு இருக்கா பாரு.
மா
வெறும் வெள்ளை சொத்த போட யாரா வெறும் வெள்ளை சோறு துண்ணுவாங்க?
ஏமா இரு இரு இரு, நீ என்ன ஊத்தி நிக்கிற? எனக்கு வந்து தெரியாதா?
ரசம்
ஊத்தாதா நீ விஷம் கூட வச்சிருவ நீ. ஏமா நீ வா, நான் உன்னை காப்பாத்துறேன்.
இருடா.
இங்க வா. எப்பா இது இது என்ன என்னப்பா எப்பா இது? ஐயோ உள்ள போயினாக்குதா. ஏமா இங்க வா, இப்படி உட்காரு.
என்ன சரி ஆகட்டுமா, நாம சாப்பிடல. ஏண்டா எப்படி இருக்கோ சனிய செஞ்சிருக்கா?
ஏமா ஒரே நிமிஷம் நிறுத்து
ஏய் நிறுத்துன்னு சொல்லுடா. அது என்ன?
நிறுத்துமா நீ இரு. அம்மா என்ன கர்மாந்திரமா போச்சுறான்? நான் எவ்வளவு வாட்டி நான் விரிச்சு விரிச்சு விடுறது போய் போய்மா என்ன பண்ணி தான் வச்சு இங்க வச்சுக்கப்பா.
அட பாவி, என்னடா ஆ என்ன?
ஏமா இரு, ரசம் ஊத்துற பாரு.
டேய்
ஏமா ரசம் ஊத்திட்டு ஏமா இரு இரு, இப்பதான் எனக்கு வாசனை வந்தது.
என்ன என்ன வந்தது?
இப்பதான் எனக்கு நல்ல வாசனையே வந்துக்குது.
என்ன வாசனை?
ஏமா ஏமா அது இல்ல, நான் உன் கூடவே இருக்கிறேன். உன்னை நான் விட்டுருவேன் அவ்வளவு சீக்கிரம். இங்க பாரு ஏமா, பாரு, இவங்க வந்து உனக்காக விஷம் கூட வச்சுட்டு இருப்பாங்க.
அப்படியா?
ஆமா நம்பாத, அதனால கொஞ்ச நேரம் இரு, வர இரு.
என்னடா பண்ண போற?
ஏமா இரு, நான் ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு பாக்குறேன் நான்.
டேய் டேய் எந்த கையில நான் சாப்பிடுறது?
ஐயோ சோத்து கையை விட்டு பீச்ச கையில் சாப்பிட்டு பரவாயில்ல கட்டும்.
ஏண்டா மொத்த சாப்பாடு நீயே சாப்பிடுற?
ஏமா அம்மா நீ சாப்பிட்டு பாரு, நீ அதா.
அப்படியே சொல்லிட்ட.
ஆமா
அந்த அளவுக்கு ஆயமா செஞ்சிருக்க.
பாரு பாரு, பிரமாதமே கதை.
சனிய சனிய. ஏண்டா ஒரு உப்பு இருக்கா சப்பு இருக்கா அதுல?
என்னம்மா
ஏண்டா இத மனுஷன் துண்ணுவானா இது சோத்த?
இல்ல ஒண்ணு இல்ல, நான் சாப்பிட்டா.
மனுஷன் துண்ணுவானா இத?
ஏமா இரு, என்னம்மா நீயா?
எங்க சாப்பிடு.
ஆடா என்னடா கர்மாந்திரமா போச்சு, முண்டியம் கண்டியமாயி போச்சு.
கறி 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 பூ கறி கண்ணா.
அடி பாவி, மனசு துணுவ நாடி அந்த சோத்த
உண்மையாவே அருமையா இருந்தது ரசமும் சாம்பாரும். அப்பா மண மணக்க மணக்க இருக்கு. கையை கழுவி கூட ஸ்மெல்லே போல.
மணக்கம் மணக்குடி உனக்கு எங்க மணக்குது? எங்க மணக்குது? ஏண்டி சோறு அடி, அது சோறு ஆகி வச்சிருக்க. ஒரு சோறு உப்பு காரம்.
ஏமா
சாப்பிட்டியா? நல்லா சாப்பிட்டியான்னு கேக்குறேன்.
ஏமா பிரமாதமா இருந்தம்மா.
என்ன? டேய் டேய்
மோந்து பாரு.
கரும கரும. ஏண்டா எத்தனை நாள் அந்த பாத்திரத்தை கைவி அப்படியே ஊச நாத்த அடிக்குது.
அது கூட பரவாயில்ல எம்மா, அது கூட பரவாயில்ல.
ஆ
நான் சாப்பாடு சாப்பிட்டு போடணும் இல்லையோ, அப்படியே கொத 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 கொதன்னு வந்து சாப்பிட்டேன்.
ஆ என்னது?
ஆயி அப்புறம் கை விட்டு அப்படியே வந்த பாரு.
சரி சரி, கசமானம் கசமானம் அளவா சொல்லணும். என்ன என்னடி?
நாலு ரெண்டு அருமையா செய்து கொடுக்கிறேன் தாயி.
ஐயோயோ ஏம்மா, இன்னைக்கு ஒரு நாளைக்கு செஞ்சதே போதும், என்னால முடியல.
அம்மா
நாளைக்கு நீ செய்ய தேவையில்ல. எப்படி செய்யறாங்கன்னு வேலைக்காரி பார்த்து கத்துக்கடி.
அம்மா, அரண்மனை நடப்பது எதுவுமே தந்தைக்கு மட்டும் சொல்லிடாதீங்க.
என்ன?
அவர் மனம் தாங்காது தெரியுமா?
ஆ அப்படியா?
ஆமாம்மா, ஆகட்டும் தாய்.
நான் பாத்துக்கிறேன். அரண்மனைக்கு போ, வந்தா நான் சொல்லி அனுப்புறேன்.
எப்பா ராஜா ஐயா ஐயா பெட்டிக்காரர் உள்ளக்கிறாரு. வா, உள்ள வா, உள்ள வா, உள்ள வா.
ஏண்டா எனக்கு என் கணவர் வருவதா செய்தி வந்திருக்கு.
ஏம்மா ஆ அப்படியா?
சென்று அவரை பார்க்கலாமா? புறப்பட்டு போகலாம்.
பரவாயில்ல.